Hello friends, welcome to Information Tamil. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் ரிசல்ட் இப்போ போய் நம்ம பார்க்கலான்னு போனால் ரிசல்ட் பேஜில் எந்த ரிசல்ட்டுமே ஷோ ஆகலை. எப்படி ரிசல்ட் பார்க்கறது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ரிசல்ட் இப்போ எப்படி பார்க்கலாம் அப்படின்னது இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்போது government website D G E dot T N dot G O V dot in, so இந்த வெப்சைட் தான். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டுன்ற பேஜ்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் போயிட்டு நம்ம வியூ ரிசல்ட் கொடுத்து ரிசல்ட் பார்த்துருப்போம். ஆனால் இப்போது அதிலேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷன் இருக்கா? ஸோ இதை போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா S S L C June two thousand twenty five private candidate provisional certificate download இருக்கா? ஸோ இதை போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர், அதாவது ரோல் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி நீங்கள் சர்ச் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ரிசல்ட்டுக்கு டெம்ப்ரரி மார்க் ஷீட்டே வந்து டவுன்லோட் பண்ணிடலாம். ஸோ இப்படி நான் பார்க்கல, டேரெக்டாக பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட வெப்சைட்டில் டேரெக்ட் லிங்க் கொடுத்துருக்கோம். இதை பாருங்கள், தமிழ்நாடு இன்ஃபோ டாட் இன் அப்படின்னு நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைனா கே கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டேரெக்ட் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதில் நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வந்தீங்க அப்படின்னா கீழே லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா mark sheet download direct link அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதை போய் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அதை போய் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக இந்த பேஜ் வந்துடும். ஸோ இதில் உங்களுடைய ரோல் நம்பர் மற்றும் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து கேப்சாவை என்ட்ரி பண்ணி ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டேரெக்ட் லிங்க் மூலிமா நீங்கள் வரணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டேரெக்ட் லிங்க் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த பேஜை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஷோ ஆகிடும். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.